அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடம் இராவண காவியம். இராவண காவியத்தில் தாய்மொழி படலம் என்பது. இந்த இராவண காவியம் என்பது இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் மொழியில் தோன்றிய காவியங்களில் ஒன்று. இதனை இயற்றியவர் புலவர் குழந்தை என்பவர். இராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது இராவண காவியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த இந்த காப்பியம் ஐந்து காண்டங்களை கொண்டது. ஒன்று தமிழ் காண்டம், இரண்டு இலங்கை காண்டம், மூன்று விந்த காண்டம், நான்கு பள்ளிபுரி காண்டம், ஐந்து போர்க்காண்டம் என ஐந்து காண்டங்களையும் மூவாயிரத்து நூறு பாடல்களையும் கொண்டுள்ளது. வால்மீகி, கம்பர், துளசிதாசர் என்று பலரும் எழுதிய இராமாயணங்களில் உள்ள செய்திகளை அடிப்படையாக கொண்டு ராவணனை தமிழ் கதாநாயகனாக சித்தரிக்கிறது இக்காப்பியம். ஏனென்றால் ராமாயணம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ராமாயணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ராமாயணத்திலுமே எதிர்நிலை பாத்திரமாக சொல்லப்படுபவன் ராவணன். ஆனால் இந்த காவியத்தில் ராவணனே ஹீரோவா, அதாவது தலைமை பாத்திரமாக கொண்டு இந்த காவியம் இயற்றப்பட்டது. காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என பேரறிஞர் அண்ணா இந்த த இராவண காவியத்தை புகழ்ந்து குறிப்பிடுகிறார். இராவண காவியத்தின் முதலாவது காண்டமான தமிழ் காண்டத்தில் உள்ள தாய்மொழி படலத்தில் உள்ள ஒரு ஐந்து பாடல்களும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்க்கலாம். ராவணன் ஆட்சி செய்த இலங்கை நாட்டில் அனைவருமே நன்கு கல்வி கற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். மேலும் தமிழ் மொழி மீதும் மிகுந்த பற்றுடையவர்களாகவும் இருக்கிறார்கள் என்றுதான் இந்த தாய்மொழி படலம் குறிப்பிடுகிறது. ஏடுகளான நூல்கள் கைகளில் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. இயல் இசை போன்ற கலைகளை கற்காதவர்களும் யாரும் இல்லை. இயல் இசை பாடல்களை பாடாதவரும் இல்லை. பள்ளிக்கு சென்று பாடல்களை படிக்காதவர்களும் இல்லை. வெற்றி இல்லாதவரும் இல்லை, அதன் பயனை அடையாதவர்களும் யாரும் இல்லை. நற்றமிழின் வளர்ச்சியை நாடி செல்லாதவர்களும் இல்லை என்று குறிப்பிடுகிறது அந்த பாடல். ஏடு கையில் இல்லார் இல்லை, இயலிசை கல்லார் இல்லை, பாடுகை இல்லார் இல்லை, பள்ளியோ செல்லார் இல்லை, ஆடுகை இல்லார் இல்லை, அதன் பயன் கொள்ளார் இல்லை, நாடுகை இல்லார் இல்லை, நற்றமிழ் வளர்ச்சியம்மா என்பது அந்த பாடல். பாடலை வந்து பிரித்து பார்த்து வாசித்தால் அதன் பொருள் எளிமையாக விளங்கும். இரண்டாவது பாடல். தமிழ் எனது இருகண் பார்வை, தமிழ் எனது உருவப் போர்வை, தமிழ் எனது உயிரின் காப்பு, தமிழ் எனது உளவே மாப்பு, தமிழ் எனது உடைமை பெட்டி, தமிழ் எனது உயர்வு பட்டி, தமிழ் எனது உரிமை என்ன எண்ணி தனித்தனி வளர்ப்பர் மாதோ என்பது அந்த பாடல். இதன் பொருள், இலங்கை நாட்டில் மக்கள் அனைவரும் தமிழை தம் இன்னுயிரை விட மேலாக மதித்து நேசித்தனர். தமிழ்மொழி எங்கள் ஈர்கண் பார்வை, தமிழ் எனது மானத்தை காக்கின்ற போர்வை, தமிழ் எனது உயிரை காக்கும் கருவி, தமிழ் எனது உள்ளத்தின் உயரிய சிந்தனை, தமிழ் எனது செல்வங்கள் பாதுகாத்து வைக்கும் பெட்டி, தமிழ் எனது உரிமை, தமிழ் என்று தமிழின் புகழின் தமிழ் தனது வாழ்வின் உயர்விடமாக இருக்கும் என்றும் புலவர் கூறுகிறார்.
அடுத்த பாடல். நாடெல்லாம் புலவர் கூட்டம், நகரெல்லாம் பள்ளி ஈட்டம், வீடெல்லாம் தமிழ்தாய் கோட்டம், விழவெல்லாம் தமிழ் கொண்டாட்டம், பாடெல்லாம் தமிழின் தேட்டம், பனையெல்லாம் தமிழ் கூத்தாட்டம், மாடெல்லாம் தமிழ் சொல்லாட்டம், வண்டமிழகத்து மாதோ. இந்த நாட்டில் நாடெல்லாம் புலவர் கூட்டம், நகரங்களிலெல்லாம் பள்ளிக்கூடங்கள், வீடுகள் எல்லாம் தமிழன்னை உரைகின்ற கோயில்கள் இப்படி இப்படித்தான் காட்சியளிக்கின்றன. கோட்டம் என்றால் கோயில் என்பது பொருள். அங்கு கொண்டாடி மகிழும் விழாக்கள் யாவும் தமிழ் விழாக்களே. வயல்வெளி, தோட்டங்கள் என அனைத்திலும் தமிழ்மொழி பாடங்கள் பாடல்களே ஒலித்தன. தமிழ் கூத்துகள் மக்களை மகிழ்வித்தன. திரும்பிய திசையெங்கும் தமிழ் சொற்கள் ஒலித்தன. வன்தமிழ் மொழியின் சிறப்பினை உணர்ந்தே மக்கள் நிரம்பிய நாடாக இருந்தது அந்த நாடு. நான்காவது பாடல். உண்டியை உண்ணார் பொன் பட்டுடையினை எண்ணார், கன்னல் கண்டினை பேணார், செம்பொன் கலன்களை பூணார், வண்ணச் செண்டினை சூடார், சாந்த திரளினை நாடார், யாழின் தண்டினை தீண்டார், யாரும் தமிழ்மொழி பயிலாக்காலே. இந்த பாடலின் பொருள், தமிழ் மொழியை பயிலாத நாட்களிலே அங்குள்ள மக்கள் யாரும் உணவை உண்பதில்லை, பொன் பட்டாடைகள் உடுத்துவதில்லை, கரும்பு கற்கண்டு முதலிய இனிய சுவையினை தரக்கூடிய உணவை நினைத்து கூட பார்ப்பதில்லை, தங்கத்தால் செய்யப்பட்ட அணி அணிகலன்களை கூட அணிவதில்லை, வண்ண வண்ண பூக்களை சூடிக்கொள்வதில்லை, நறுமணம் வீசக்கூடிய சந்தனத்தை பூசிக்கொள்வதும் இல்லை, இனிய யாழின் தண்டினை தீண்டுவதும் இல்லை. ஏனென்றால் அன்று தமிழ்மொழி பயிலாத நாட்டு பயிலாத காரணத்தினால் என்று தமிழ்மொழி பயிலாத நாட்களிலே இந்த மாதிரியான எந்த வேலையும் செய்யாத அளவுக்கு தமிழ்மொழியை நேசித்தார்கள் என்று கூறுகிறார் புலவர். ஐந்தாவது பாடல். பாடுபவருக்கும் உரை பண்ணுபவருக்கும் ஏடது விரித்து உரை இசைப்பவர் தமக்கும் நாடு நகரோடு அவர் நயப்பவை கொடுத்தும் தேடி வருவித்தும் உயர் செந்தமிழ் வளர்த்தார். இதன் பொருள், தமிழ் மொழியில் பாடுபவர்களுக்கும் அப்பாடல்களுக்கு உரை எழுதுபவர்களுக்கும் நாடு நகரத்தோடு அவர் விரும்பிய பொருள் அனைத்தையும் கொடுத்து அவர்கள் தங்கள் நாட்டிற்கே வரவழைத்து செந்தமிழை வளர்த்தர் அந்த மக்கள் என்று கூறுகிறது இந்த பாடல். நன்றி.